ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, டான் ரோஹித்தோடைய ஒரு சாதனையை வந்து சமன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குட்டி தலை சுரேஷ் ரெய்னாக்கும் அதை தொடர்ந்து கே எல் ராகுலுக்கும் இருக்கு. அது என்ன சாதனை, அது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா எப்போல்லாம் வீடியோஸ்க்கான அப்லோட் ஆகுதோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனாக வந்துவிடும். ரோஹித்தோடைய எந்த சாதனை இப்போ சமன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரோஹித் சர்மா வந்து இது வரைக்கும் இரண்டு டி டுவெண்ட்டி செஞ்சுரிகளை அடிச்சிருக்காரு. எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்ததா இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுரேஷ் ரெய்னா ஒரு டி டுவெண்ட்டி செஞ்சுரியும் அதை தொடர்ந்து கே எல் ராகுல் ஒரு டி டுவெண்ட்டி செஞ்சுரியும் வச்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு மூன்று வீரர்கள் மட்டும்தான் டி டுவெண்ட்டி செஞ்சுரி அடிச்சிருக்காங்க இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும். எனவே வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு சுரேஷ் ரெய்னாக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து அவர் மீண்டும் வந்து களமிறங்க போறாரு. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐபிஎல்ல கொஞ்சம் ஃபார்ம் அவுட்ல இருக்காரு ரோஹித் சர்மா. எனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெய்னா ஓரளவுக்கு ஃபார்மா இருந்தாலும் இப்போ அயர்லாந்து கிட்ட விளையாடுறதுனால கண்டிப்பா இந்த ஒரு வாய்ப்பு அவருக்கு இருக்கும்ன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. எனவே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டவுனை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி வந்து களமிறங்குவாரு. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா சுரேஷ் ரெய்னா அணியில இடம் கிடைச்சா கண்டிப்பா இந்த வாய்ப்பை நிகழ்த்ததுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. எனவே இந்த சாதனையை செய்யும் பட்சத்துல இரண்டாவது இந்தியர் இரண்டு டி டுவெண்ட்டி செஞ்சுரி அடித்தவர் என்ற பட்டியல்ல சுரேஷ் ரெய்னா வருவாரு. அதே நேரத்துல கே எல் ராகுலுக்கும் இந்த சாதனை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கே எல் ராகுலை பொறுத்த வரைக்கும் டீம் ஸ்கோடுக்குள்ள வராரான்றதே மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. எனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சாதனையை வந்து சுரேஷ் ரெய்னா செஞ்சு டான் ரோஹித்தோடைய சாதனையை சமன் பண்ணுவாரா அயர்லாந்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி போட்டியிலன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க.